அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே மலை தரு மகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே ஆனந்த கொடியே இளம்பிடியே அற்புத தேனே மலைமானே சிவ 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 சின்மய தேவா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா படன விவேகா பரபர வேதா நடன சபேசா சிதம்பரநாதா ஹரிவிரமாதிய தேவியநாதா ஹரஹர சிவ சிவ ஆடிய பாதா அங்கன அங்கன அம்பர போகா அம்பர நம்பர அம்பிகை பாதா அம்பர பிம்ப சிதம்பரநாதா அஞ்சித ரஞ்சித கொஞ்சித பாதா தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா.
நூத்தி எண்பது பாருங்க, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது பாருங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அடுத்த பாட்டு என்ன பாடுறாங்க?
ஐயா, அனுமுறை கண்ட வாசகம் படி. பாவங்கள்லாம் என்னென்ன இவர் சொல்லிருக்காரு, எந்தெந்த பாவங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு இவர் சொல்லிருக்காரு.
மனுமுறை கண்ட வாசகம்.
இந்த பாவங்களை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா?
என்னென்ன பாவம் கூடாது.
என்னென்ன பாவங்கள் நம்ம பண்ணக்கூடாது முக்கியமா இது தெரிஞ்சுக்கணும். இவர் சொல்றவர் இது சொல்ற பாவங்களை நம்ம பண்ணக்கூடாது. என்னென்ன பாவம் நான் படிக்கிறேன் கேளுங்க ஐயா, படிக்கலாங்களா?
ஆ, பரவாயில்ல,
நூத்தி எழுபத்தி ஒன்பது எடுங்க ஐயா.
எங்க செய்தேனோ நடாற்று கையை நடுவ விட்டேனோ வழிய வழக்கிட்டு நடுங்க செய்தேனோ.
நடுங்க செய்தேனோ அப்படின்னா என்ன?
ஒரு நல்லவங்களுடைய குணத்தை, நல்லவங்களுடைய மனசை ஏதாவது சொல்லி கெடுக்க கூடாது. அதுதான் நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ.
நடு நடுங்க கூடாது, அவங்க மனசு வந்து நடுங்க கூடாது.
ஏன்னா ஒரு நல்லவங்க கிட்ட போய் அப்படி இப்படின்னு போய் புழுகுனா அவங்க மனசு ரொம்ப கெட்டு போயிடும். அதான் அவங்க நடுங்குற மாதிரி நம்ம பேசக்கூடாது. எந்த ஒரு ஆபத்தா இருந்தா கூட அது பொறுமையான முறையில எடுத்து அவங்க கிட்ட போகணும்.
இந்த மண்முறை கண்ட வாசகம் யார் வந்து கேட்டாங்க?
நடாற்றில் கையை நழுவ விட்டேனோ. ஒருத்தர் கூட்டி போறோம், ஏன்னா கூட போறவங்க நடுவில் விட்டுட்டு போகக்கூடாது. நடு ஆத்துல மட்டும் இல்லை, ஊருங்களுக்கு போகும்போது கூட, வழித்தடத்துல போகும்போது கூட ஒருத்தரை கூட்டி போறோம்னா கடைசி வரையும் அவங்களை கொண்டு போய் எங்கே அங்கே கொண்டு போய் சேர்க்கணும். நடு ஆத்துல கையை நடுவ விடக்கூடாது. வழியை வழக்கிட்டு மானம் கெடுத்தணும். ஒருத்தர் போறாங்கன்னா திடீர்னு அவங்கள எதனா வம்பு தும்ப பண்ணி வழக்கு சண்டை போட்டு அவங்கள ஆஹ் ஆஹ் கெடு அப்படி கெடுக்க கூடாது.
அவங்க மானம் போகிற மாதிரி மானம் போற மாதிரி பே- பண்ணக்கூடாது. வரவு போக்கு வழியே வழியை அடைத்தேனோ.
வரவு போக்கு வழி அடைத்தேனும் அப்படின்னா ஒரு நிலத்துக்குள்ள போறோம் வரோம், ஒரு தனியா ஒரு சந்து வழிங்களோட போறோம் ரோட்டுங்க, இது மாதிரி வழி வந்து அடைக்கக்கூடாது.
இது எந்த வரவு போக்கு வழிய வழி, வீட்டுக்கு போற வழி, நிலத்துக்கு போற வழி, எந்த வழியா இருந்தாலும் நாலு பேர் பயன்படுத்துற வழியை வந்து நம்ம அடைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது.
அந்த வழியை அடைக்கக்கூடாது. ஆஹ் எதா இருந்தாலும் அதை அடைக்கக்கூடாது.
ம் சொல்றேன்.
தானம் கொடுப்போரை தடுத்து நின்றோனோ.
தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ.
ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு நூறு ரூபாய் கொடுக்குறாங்க, ஐயோ கொடுக்காத கொடுக்காத அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. தானம் கொடுக்கிறவங்க தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ.
தானம் கொடுக்குறவங்களுக்கு தடுத்தே நிக்க கூடாதுங்க.
பிச்சை எடுக்கிறவங்களை வந்து நாம எதுவும் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க தலையெழுத்து அவங்க வாங்குறாங்க, அது போய் நம்ம இப்படி அப்படின்னு பேசக்கூடாது.
வாங்க.
ஆ
அந்த இடத்த வந்து அவங்க தடுக்க கூடாது. அவங்களுக்கு வந்து ஆஹ் தர்மம் பாராத தண்டம் செய்தேனோ.
கொடுக்குறவனையும் கெடுக்க கூடாதுன்றாரு.
தர்மம் எடுக்கிறவங்கள ஏதாவது தண்டிக்கிறது.
தண்டமா போனா கூட பரவாயில்லையா ஐயா,
வா கவுஸ்.
கலந்த
தண்டமா போனாலும் பரவாயில்ல அந்த
ஐயா வாங்க.
அம்மா
காசை, ஆனா இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கணும்.
ஆஹ் தடுக்க கூடாது.
பழங்கஞ்சி நம்ம வீட்டுல இருந்தா கூட பாசி பசியா இருக்கிறவங்களுக்கு கொடுக்க கூடாது.
அம்மா நீ இன்னும் கொஞ்சம் மேல உட்காந்துக்கம்மா.
அதுதான் தர்மம் பாராம தண்டமா போனாலும் பரவாயில்ல தர்மம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறது
நீ உள்ள அப்படி போய் உள்ள உட்காந்துக்கோ. சித்தப்பா உட்காந்துக்கட்டும்.
கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ.
தான்.
அதாவது கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ.
சரி உட்காருங்க உட்காருங்க இப்போ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நம்மளால கூட இருக்கிறவங்களை வந்து நாம அவங்க கிட்ட ஒண்ணு சொல்லி இவங்க கிட்ட சொல்லி ஒரு கலகம் பண்ணக்கூடாது.
மன்னிக்கணும், இந்த அடியனோட சேரை
அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்யக்கூடாது.
களவு செய்வோருக்கு
களவு செய்வோருக்கு உழவு சொன்னோனோ. அதாவது திருட போறவனுக்கு நீ இப்படி போப்பா, அதை போனா கரெக்டா கதவு திறந்துருக்கும், அந்த பக்கம் போயிடு அப்படின்னு சொல்றாங்க பாரு, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. திருடனுக்கு வழிகாட்டி விடக்கூடாது.
ஆ
அதுதான் சொல்றாங்க.
அவர் ஸ்ட்ராங்கா சொல்றாரு, தெளிவா சொல்றாரு.
களவு செய்வோருக்கு உழவு சொன்னேனோ, மானம் ஒத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ. நல்ல மனசுக்கு வஞ்சகம் செய்யக்கூடாது. மண்ணோரம் பேசி வாழ்வு கெடுத்தேனோ. மண்ணோரம் பேசி வாழ்வு கெடுத்தேனோ. அதாவது மண்ணோரன்றதை இந்த மண்ணு மனை இதுங்களுக்கெல்லாம் அதில் குறிக்கும் அவன் வாழக்கூடிய இடங்க.
ஒரு தலை பட்சமா பேசி அந்த நிலத்தை அபகரிக்க கூடாது.
ஆஹ் குடிவரி குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ.
ஐயோ நீ இதை வாங்கிக்கோ வாங்காத அப்படின்னா அபகரிக்க
அதாவது வந்து அதிகாரிங்க குடிவரியை ஒருத்தரவன் அந்த மந்திரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தவறு செய்யக்கூடாது. ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ. அவர் சொல்றாரு, ஏழைகள் வயிறு எரியறது தான் உலகத்தையே அழிக்குமா. அப்படிப்பட்ட ஒரு பசி கொடுமைய செய்யக்கூடாது யாருமே.
ஏய் அமைதியா உட்காரு. என்ன?
அதுதான் சொல்றாரு,
இறப்போருக்கு ஐயா, அது இறப்போருக்கு பிச்சை இல்லை என்பேனோ. இருக்கிற நம்ம கிட்ட வந்து பிச்சை கேக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
நம்மளால முடிஞ்சதை ஏதாவது செய்யணும். அடுத்து உபகாரம் செய்யணும்.
உயிர்கொலை செய்வோருக்கு உபகாரம் செய்தேனோ. உயிர்கொலை செய்யறான், மாடு ஆடுலாம் வெட்டுறான் பாரு, அவனுக்கு உபகாரமே செய்யக்கூடாது.
அவங்க எதுவுமே செய்யாதீங்க, பேசாதீங்க.
அவங்களுக்கு நாம உபதேசம் கொடுக்கக்கூடாது. உபகாரம் இல்லை, உபதேசம் பண்ணக்கூடாது,
எப்ப வரும்போது ஒரு கிலோ கறி எடுத்து வந்து நீங்க கேட்டாவே பாவம் அங்கிருந்து வந்துருது.
அது பாவம்.
ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ.
சுவை உண்டு உடலை வளர்த்தேன்.
அந்த கறியை தின்னு நம்ம உடல் வளர்த்திங்கிறோம். அதுக்கு தான் அந்த நோயெல்லாம் வருது நமக்கு. அறுப்பு போடுறது, இதை பௌத்து வலி வர்றது, இதெல்லாம் பூரா வர்றதெல்லாம் அந்த கறி அந்த துடிக்க துடிக்க அதை அறுத்து கொன்னு அந்த கறியை நமக்கு கொண்டாந்து அந்த அறுசுவைன்னு சொல்லி இந்த கூட சேர்த்தி நம்மளை வந்து அந்த பாவத்துக்கு ஆளாக்குறதே அந்த உயிர்கொலை, அந்த மாமிசம் சாப்பிட்றது பெரிய பாவம். அது சாப்பிட்டவங்களுக்கு கூட பாருங்க ஏழு நாள் ஆகும் அது வந்து உடம்புல தேஜஸ் ஆகிறதுக்கு, ரத்தத்தில் ஆகி ரத்தத்துல இருந்து விந்து ஆகிறதுக்கு ஏழு நாள் பதிமூணு நாள் கணக்கு வரும். அப்போ இதுக்குள்ள என்ன செய்யும் அது? கோபம், வேகம், அக்கிரமம், ஆணவம், அதிகாரம், இதெல்லாம் சும்மா அது மாதிரி தலை விரிச்சு ஆடுது பாருங்க. இப்பெல்லாம் அந்த குடிச்சிட்டு போதைக்குள்ள இதெல்லாம் வர்றது அந்த கறி மாமிசம் தாங்க.
அதே தான் ஆடுது பாரு.
மாடு மாதிரி அப்படியே ஒன்னோட ஒண்ணு முட்டி சாவுது ஆடு மாடு மாதிரி. அது மாதிரிங்க. குடிக்கின்ற நீருள்ள குளத்தை திருத்தணும், இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ, உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, உன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ. அடுத்தவங்க பொருளை ஏமாத்துறது பொய் சொல்றது கூடாது. பொது மண்டபத்தை போயிடித்தேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு இன்பம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ.
துன்பம் செய்ய.
அன்பா இருக்கிறவங்களுக்கு துன்பம் செய்யக்கூடாது. வேலையிட்டு கூலி குறைத்தேனோ. அதாவது இப்ப கொடுக்குறமா செய்யப்பான்ட்டு ரெண்டாவது உடனே அட போப்பா எனக்கு தான் சொல்றேன் அதுவும் சொல்லக்கூடாதான். முதல்ல என்ன கொடுக்குறோமோ சொல்லி போடணும்.
கூலி குறைச்சி வா கொடுக்க கூடாது, சொன்ன காசு கொடுத்துடணும்.
ரெண்டாவது உடனே செஞ்சுட்டு பின்னால போ அப்படின்னு சொல்லக்கூடாதான். அதான் வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கு உதங்கும் விருட்சத்தை அழித்தேனோ. ஒரு மரம் வந்து ரோடு ஓரமா எங்க நம்ம நிலத்திலேயே கூட இருக்குதுன்னா அந்த மரத்தை வெட்டக்கூடாது. வீட்டுங்களுக்கு இருந்தா கூட அந்த மரத்தை வெட்டவே கூடாது. அது வந்து நம்ம உயிர் மாதிரி பாதுகாக்கணும். அதான் சொல்றாரு. பசித்தோர் முகம் பாராதிருந்தேனோ. ஒரு பசியோட வரவங்க மூஞ்சி முதல்ல பார்க்கணுமா. அவன் பசியோட இருக்கிறானா அவன் எப்படி இருக்கிறான்னு சொல்லி அவங்களுக்கு அந்த உபகாரத்தை நம்ம கூப்பிட்டு சாப்பாடு போடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பகை கொண்டு அயலார் பயிரை அழைத்தேனோ. பயிருங்களை மாட்டை விட்டு அழிக்கிறது எதிரிங்களை கொண்டையில, இது மாதிரிலாம் பெரிய பாவம். கோல் சொல்லி குடும்பம் கிளைத்தேனோ. அங்க ஒண்ணு இங்க சொல்லி இவங்க ரெண்டு வீட்டு சண்டை முட்டு விடுறது. கோல் சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒழிந்தோரை காட்டி கொடுத்தேனோ. ஒருத்தர் ஆம்பளை முன்னாடி கூட சண்டை போடுவாங்க, பயந்துன்னு போய் ஒரு கொஞ்ச நேரம் போய் ஒளிஞ்சுவாங்க. ஏ முன்னாடி போய் அங்க ஒளிஞ்சுக்கிறாரு பாரு, போடுற நாள் அப்படின்னு காட்டி கொடுக்குறான் பாரு. அதெல்லாம் பெரிய தப்பு,
அப்படின்னு யார் சொல்றது?
பாவத்தில் பாவம் பெரிய பாவம்.
பாரி பாவம். அந்த மாதிரி ஒளிஞ்சு இருக்கிறவங்கள போய் அந்த மாதிரி துன்பத்தை காட்டி கொடுக்க கூடாது அப்படின்றத வள்ளலார் வந்து விளக்கமா எல்லாத்துக்கும் எடுத்து சொல்றாரு. கற்பழித்தவளை கலந்து நின்றேனோ, கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ. கணவன் வழியில் இருக்கிறவங்கள அவர் சொல்றாரு, ஒரு கணவன் மனைவியை ஒருத்தவங்க உத்து உத்து பார்க்காதேன்றாரு. அந்த பெண் பெண்களை வந்து உத்து பார்க்காத, அவங்க வந்து தெய்வத்துக்கு சமம், அவங்கள அந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாதுன்றாரு. அதுதான் ரொம்ப ரொம்ப
அவர் அப்படிதான் இருந்தாரு. இது வரைக்கும் தெருவுல யார் போறாங்க வர்றாங்க அப்படின்னு அவர் ஊன்றி யாரையுமே பார்த்ததே கிடையாதாம். நம்ம பெருமான் வந்து ஊன்றி இது வரைக்கும் யாரையும் நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற அவரு அதே போல அவர் உடம்ப யாரும் பார்க்க கூடாதுன்னு அந்த வெண்மை துணியால அவர் உடம்ப மறைச்சிட்டு போறாரு. என் உடம்ப யாரும் பார்க்க கூடாது, நானும் யார்
கூப்பிட மாட்டேனியா?
கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ.
உடம்பு
ஒரு நல்ல கற்று இப்படி எல்லாம் நல்லா இருக்கிறவங்க கிட்ட அவங்க மேலே வந்து எரிஞ்சு விடக்கூடாதான். இருந்தாலும் அவங்க சொல்றதை கேட்டு அதுக்கப்புறம் நம்ம தனிமையில பேசணுமா. அதான் கற்றவர் கடுகடுத்தேனோ.
தம் கடுத்தேனும்
அதே மாதிரி கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ.
கன்றுக்கு பாலூட்ட
நாம் ஒரு கண்ணுக்கு பால் கறனா நாலு காம்பு நாம் கறனால ஒரு காம்பு பாலை கண்ணுட்டி விட்டுடணும். அது பசி ஆறணும்.
நம்ம பார்த்துக்கலாம்.
அதை வந்து அது பெரிய பாவமா அந்த பால் கொடுக்காத கட்டி வச்சுட்டு எல்லாருமே நிறைய பேர் அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. அதெல்லாம் பெரும்.